ஓம் நமச்சிவாய. நம்ம வந்து லாஸ்ட் காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியகரத்தில் இருக்க சிவன் கோயில் வந்து மீட் எடுக்கிறதா சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்போம். அதை பார்த்துட்டு நம்ம இன்றைக்கி வந்து எல்லா நண்பர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து உழவார பணி பண்ண போகிறாங்க. கோயில் வந்து ஃபுல்லாக மீட் எடுக்க போகிறாங்க. கோயில் வந்து என்னென்ன நிலைமையில மீட் எடுத்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த காணொலி ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த ஆலயத்தை சீக்கிரம் விநாயகர் சதுர்த்திக்குள்ள இதுக்கு நல்லபடியாக ஒரு பூஜை நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். இதை பார்த்து
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஏறி க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போது இந்த விநாயகர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணியாச்சு. இதை க்ளீன் பண்ணது வந்து நம்ம சப்போர்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்பெல்லாம் சேது இருக்காருல்ல, அவர் தான். அவர் மூலியமாக உதவி பண்ணி எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற விநாயகர் கோயில் வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மேலே வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ தள்ளுங்க தள்ளுங்க. இந்த இடம் மொத்தம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தால் நீங்களே பார்த்துருப்பீங்க. மொத்தமாக நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான்.
நம்ம லாஸ்ட் காணொலியில் இந்த விநாயகர் கோயில் வந்து மீட் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பதிவு பண்ணியிருப்பாங்க. பதிவு பண்ணி ஒரு ஒரு வாரம் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம அன்பெல்லாம் சேது அண்ணன் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி வந்து மீட் எடுத்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம குழுவோட சேர்ந்து அவரும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அண்ணனோட நம்ம பார்ப்போம் வாங்க.
அப்படியே நீங்கள் செல்ஃபியில்.
போதும்.
இது மாதிரி நம்ம விநாயகர் வந்து எடுத்துருக்கோம்.
நான் இப்போ நம்ம விநாயகர் கோயில் வந்து ஒரு இப்போ இருபது நாளைக்கு முன்னாடி வந்து வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம்ல, இப்போ வந்து எப்படி இருக்குங்க, முன்னாடி எப்படி இருந்தீங்க?
ஆமாம் ஐயா. ஐயா முன்னத்தை விட முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு முற்பவர்கள் எழுபத்தஞ்சு நூ எழுபத்தஞ்சு வருஷமாக இங்கே இருக்கிறாங்க. பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க இந்த ஆலயமே இருக்குதே தெரியலன்றாங்க. இப்போ சுத்தம் பண்ண உடனே விநாயகர் ஆலயம் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் பின்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே பேக்கர் கவர் பண்ணுங்க ஐயா. பாருங்கள், எத்தகைய விநாயகர் கோயில். விநாயகரை இப்போ தான் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சிவாலயம் இருக்குது, அங்கே வச்சுட்டு வரோம். மறக்காமல் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னன்னா எங்கன்னா கோயில்கள் சிதலம் அடைஞ்சிருந்தா நம்ம வசந்த் ஐயா, அப்புறம் உங்கள் பேர் ஐயா வினோத் ஐயா,
சிவா
சிவா.
சிவா ஐயா, ஷாம் ஐயாவுக்கு தகவல் கொடுங்க.
ஷாம்.
இது போல் பழமையான ஆலயங்கள் எங்கே இருந்தாலும் இவங்களுக்கு சொல்லுங்கள். விருந்து மீட்டெடுக்க உதவி செய்வாங்க. நாங்களும் சேர்ந்து பங்கு கொண்டு விருந்து மீட்டெடுப்போங்க ஐயா.
அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸில் வந்து கோயிலுக்கு திருப்பணி ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா இந்த வர விநாயகர் சதுர்த்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாமி வழிபடலாம். சாமி வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் இருக்குது. நீங்கள் வந்து வழிபடுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள்.
அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக இந்த விநாயகருக்கு கும்பாபிஷேகம் செஞ்சு ஒரு பெரிய லெவலில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும்னு உங்களுக்கு காணொலி மூலமாக தெரியப்படுத்துகிறோம்.
கோயிலை மீட்டெடுக்கிறது வந்து நாங்கள் மட்டும்தான் மீட்டெடுக்கின்றது ஒரு இது இல்லைங்க, எல்லாருமே சேர்ந்து மீட்டெடுக்கலாம்.
நம் எல்லாமே சேர்ந்து மீட்டெடுக்கிறதா இருக்கு. வசந்த் ஐயாவும் இதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னு விஷயம் ஏன்னு சொன்னீங்கன்னா போன வாரம் ஒரு பதிவில் போட்டிருந்தார் இந்த கோயிலை பற்றி. முழுக்க முழுக்க எப்படி இருந்திருக்குன்னு பதிவு போட்டுப்பார் வசந்த் ஐயா. இந்த வசந்த் ஐயாவுக்கு மிகவும் நன்றி சொல்லணும். ஏன்னா பல சிவாலயங்கள் பல ஆலயங்கள் பழுதஞ்சு ரொம்ப மோசமான நிலையில் இருந்திருக்கு. ஆனால் இந்த வசந்த் ஐயா எல்லா கோயிலுக்கும் சென்று ப பதிவிடுறாரு. ஆலயம் மீட்டெடுக்கணும் முயற்சியில் ஒரு சிறு முயற்சியாக தான் பண்ணிட்டு வர்றாரு. அவர் மென்மேலும் வளர நீங்கள் தான் ஒரு அருள் புரியணும், வாழ்த்துக்கள் சொல்லணும்.
இந்த வீடியோ காணொலி பார்க்குற எல்லாருமே நீங்களும் இதேமாரி நீங்களுமே கோயில் வந்து மீட்டெடுக்கலாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இதேமாதிரி பராமரிப்பு இல்லாமல் எந்த கோயில் இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளை டேக் பண்ணுங்கள், இல்லை நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச உதவி வந்து நம்ம பண்ணலாங்க.
மறக்காமல் எந்த இடமா இருந்தாலும் சரி, முற்போதரோ வட்ட வெட்ட வெளியிலையோ கழனிக்காட்டில் எங்கே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அந்த கோயிலுக்கு என்ன செய்ய முடியுமோ எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோம்.
கண்டிப்பாக ஏதாவது டேக் பண்ணுங்க கோயில் இருந்ததுன்னா. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் சேர்ந்து மீட்டெடுப்போம்.
நீங்கள் நீங்கள் எதனா ஒரு இன்புட் சொல்லுங்கள் ப்ரோ.
கண்டிப்பாக நாங்கள்
நீங்கள் பார்க்கும்போது கோயில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு?
ஓகே ப்ரோ, கோயில் அந்த இடத்துல நான் வரும்போது இந்த கோயிலாக இந்த இடத்துல எதுவுமே இல்லை, வெறும் முட்புதர் தான் இருந்தது. இப்போ தான் கோயில் இருக்கிறது எனக்கே தெரியும்.
ம்
அந்த இடத்துல அண்ணா விநாயகர் கோயில் விநாயகர் கோயில் எங்கடா விநாயகர் கோயில் நான் தேடிட்டு இருந்தேன்.
ஆமாம் கடைசி வரையும் விநாயகர் கோயில் காட்டல என்னங்க.
ம்
இப்போ பாருங்க பின்னாடி விநாயகர் கோயில் இருக்கு.
இருந்ததுன்னா எல்லாத்துக்கும் நான் எல்லாருமே கோயிலை பற்றி தான் வந்துட்டு
அதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு இந்த பதிவில் காணொலி மூலமாக பதிவு பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் தெரிஞ்சிருக்காது, இப்போ விநாயகர் கோயில் தெரியும்.
எல்லாருமே கோயில்களை மீட்டெடுக்கிற பணிகள் தான் பண்ணிட்டு இருக்கோம். எந்த எங்கே கோயில் இருந்தாலும் யாருக்கு வேணால் நீங்கள் தெரிவிக்கலாம்.
கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சது பண்ணுறோங்க. நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒன்றே ஒன்று தான், பராமரிப்பு இல்லாமல் இருக்க கோயில் வந்து டேக் பண்ணுங்க, இல்லை கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம பேஜ் எல்லாருமே எல்லாருமே தனியாக தனித்தனியாக பேஜ் வச்சுருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம அன்பெல்லாம் சேது அண்ணனும் கூட இருக்காங்க. உங்களை உங்களுக்கு உங்கள் இன்புட்ஸ் எதனா சொல்லுங்க நம்ம இதுக்கு.
வண்டி ஆஃப் பண்ணுங்க. ரொம்ப பெரிய விஷயம் பண்ணுறாங்க. ஏன்னா அடிக்கடி எனக்கு ஞாபகம் வரும், நான் மட்டும் ஒத்தையில் சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. எனக்கு வயசு முப்பதாவது, என்ன வயதாகுது?
Twenty six bro.
பரவாயில்ல, நான் கூட பெரிய விஷயம் கிடையாது. இருபத்தாறு வயசில் இந்த பணிக்கு வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. அவங்க எதை நோக்கியும் வரல, அவங்களுக்குள்ளே தோன்ற அந்த வரலாற்றை பார்த்துட்டு கடந்து போக முடியாமல் அழிந்திருக்கிறத மீட்டு எடுக்கணும்னு வராங்க. அவங்க வர்றது எல்லாமே உங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட காணொலி பதிவு பண்ணுறாங்க. எல்லாரும் யார் யாருக்கோ பண்ணுறீங்க, பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணி வாழ்த்துங்க. இவங்களை பார்த்து அப்படி தான் இன்னும் பல பேர் வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, பார்த்து பண்ணுங்க.
நம்ம அண்ணனும் பேஜ் வச்சிருக்காங்க, நம்ம சாமும் பேஜ் வச்சிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எல்லாமே பண்ணுங்க. நம்ம லாஸ்ட் காணொலியில் இந்த விநாயகர் கோயில் வந்து மீட் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பதிவு பண்ணியிருப்பாங்க. பதிவு பண்ணி ஒரு ஒரு வாரம் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம அன்பெல்லாம் செய்த அண்ணன் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி வந்து மீட் எடுத்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம குழுவோட சேர்ந்து அவரும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அண்ணனோட நம்ம பார்ப்போம் வாங்க.